உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் எதை பற்றி பார்க்க இருக்கிறோம்னா, இந்த ஊடகம் செய்யும் தவறான விஷயம், அதை பற்றி தான். இந்த ஊடகத்தின் மீது நம்ம வந்து ஒரு தவறான பார்வையை விதைப்பதை விட, அந்த ஊடகத்தில் பணிபுரியும் சில தவறான நபர்களால் அந்த ஊடகத்துக்கே கேவலமான கெட்ட பேர் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசண்டா இந்த Kongu பகுதியின் தெற்கு பகுதியான தவிர்க்க முடியாத பகுதியான தகடூர் நாடு, அந்த தகடூர் நாட்டில் ஒரு குறிப்பிட்ட தகுந்த அளவு Kongu vellalar gounder சமூகம் அடர்த்தியாக வாழ்றாங்க. அதில் அரூர், ஊத்தங்கரை போன்ற பகுதிகள் பிரதானமான எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகமாகவே Kongu vellalar gounder சமூகம் வாழ்றாங்க. அப்படிப்பட்ட பகுதியில் அரூருக்கு அருகே இருக்கக்கூடிய மொரப்பூர் பகுதியில், மொரப்பூருக்கு பக்கத்தில் இருக்க சின்ன கிராமம், அந்த கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஒரு XRY, ஒரு Kongu vellalar gounder சமூகத்தை சார்ந்த பெண் ஒரு குறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு ஆணை திருமணம் பண்ணிக்கிறாங்க. குறவர் சமூகம் வேட்டையை குலதொழிலாக கொண்டவர்கள். அவங்க வந்துட்டு எம்பிசில இருந்து இப்ப எஸ்டி வாங்கியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு ஆணை வந்து திருமணம் செய்து கொள்றாங்க. அதனால ஒரு பிரச்சனை வருது. எந்த வீடா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தான் பர்மிஷன் இல்லாம தான் பொண்ணு போய் வேற பையனை கட்டிக்குதுன்னா, இல்ல அந்த பையனோட பெண் வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போகுது அப்படிங்கிற ஒரு பிம்பத்துக்கு பெற்றோர்கள் வர்றாங்கன்னா, ஏங்க ஒரு சமூக சீர்திருத்தவாதின்னு சொல்றான்ல, அவனே அதை ஏத்துக்க மாட்டேங்கிறான். நடிகர் சேரன் எவ்வளவு அழகா சாதி மறுப்பு பேசுறாரு. ஆனா அவருடைய பெண் போய் ஒரு பையனை திருமணம் செய்துக்கும் போது மீடியா முன்னாடி வந்து தேம்பி தேம்பி அலறார். அதை நம்ம கொச்சைப்படுத்துறதுக்காக இதை சொல்லல, இருக்கிற யதார்த்தத்தை நம்ம பதிவு பண்ணுங்கிறதுக்காக இந்த இடத்துல அதை சொல்ல வர்றோம். சோ அப்படி முற்போக்கு சிந்தனை பேசக்கூடியவர்களுக்கே அதுதான் மனநிலை என்றால், ஒரு விவசாயத்தையும் இல்ல வந்துட்டு முற்காலத்தில் ஆயுதத்தையும் ஏந்தி வாழ்ந்த ஒரு இனக்குழு என்பது எப்படி இருக்கும்? அந்த இனக்குழுவை சார்ந்த ஒரு சாதாரண ஒரு மக்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? இதே நிலைதான், இதே சூழல் தான் நாடார் சமூகத்துக்கா இருக்கட்டும், வெடுகொண்டு சமூகத்துக்கா இருக்கட்டும், செட்டியார், முதலியார் போன்ற இந்த Kongu பகுதியில் வாழக்கூடிய அருந்ததியர், பறையர் போன்ற எல்லா சமூகத்துக்கும் இதே நிலைதான். தன்னுடைய பெண் தன்னுடைய பெர்மிஷன் இல்லாம மாற்றாரை திருமணம் செய்து கொண்டால் அவர்களின் பெற்றோர்களின் மனம் வலிக்கத்தான் செய்யும். உடனே அவங்க என்ன பண்றாங்க, அந்த பெண்ணை பெற்றவர்கள் போய் அந்த பிரச்சனையாகுது. உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பிசிஆர் போடுறாங்க. அதான் இருக்கவே இருக்குல்ல பிசிஆர் ஆயுதம், உடனே சாதி சொல்லிட்டான்னு சொல்லி பிசிஆர் போடுறான். பிசிஆர் போட்டோடனே பெண்ணை பெற்றவங்களாம் இவ்வளவு நாளா அந்த பொண்ணுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்தவங்க மேல பிசிஆர், அப்பா அம்மாவை தூக்கி ஜெயிலில் வைக்கிறாங்க, சொந்தக்காரங்களை எல்லாம் போலீஸ் தொலைவுது. ஆமாங்க, அவனால என்ன பண்ணுவான், ஒரு சாதாரண ஆளு விவசாயம் பாக்குறாங்க, இல்ல வந்துட்டு ஏதோ ஒரு தொழில் செய்யறாங்க, இல்ல கஷ்டப்பட்டு வாழ்றாங்க, எவனுடைய உழைப்பையும் திருடாம தான் உழைச்சு வாழ்றாங்க. அப்படிப்பட்ட மக்கள் தான் இவ்வளவு நாள் நம்பி வளர்த்துன நம்ம பிள்ளை ஒரு தவறு செய்யுதுன்னா அந்த பிள்ளை மனசை கெடுத்துதான் இந்த பையன் பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், அது யதார்த்தமா வர்ற ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில போய் அங்க கேள்வி கேட்கறாங்க, வாக்குவாதம் வரும், விடவே இல்லை, வாயில சாராயம் ஊத்தி விட்டான். ஏங்க, இந்த அளவுக்கு இந்த காலத்துல எல்லாம் யாராவது செய்வாங்களா? அது சாராயம் ஊத்தி விட்டு ஹராஸ்மெண்ட் பண்ணாங்களாம்.
இது வந்து ஒரு அறிவார்ந்த சமூகமாக இந்த Kongu பகுதியில் வாழக்கூடிய எந்த சமூகமுமே அதை செய்யாது. உடனே அதுக்கு இன்னொருத்தன் எழுதுறான், இந்த Kongu வேளாள gounder சமூகமே வந்து கேஸ்ட் பிரைடுக்காக இதை செஞ்சாங்க. நீ ஒரு அப்பா அம்மா பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பிள்ளை போயிருச்சு, உடனே அந்த பெண்ணை பெற்றவங்களுக்கும் பையனை பெற்றவங்களுக்கும் பிரச்சனை நடக்குது. இவன் என்ன சொல்றான், சாதியுடைய அகோர புத்தியில இதை செய்யறாங்க, அந்த சாதியை இப்படி தாங்கிற மனநிலையில ஹிந்து பேப்பர்ல எழுதுறான்னா அதை எழுதி ஒரு ஆத்தர் இருப்பான் இல்லையா, it means அதை எழுதுவான் இல்லையா, அந்த செய்தி சேகரிச்சு கொண்டு வந்து அந்த எழுதுற செய்தியாளர் பேரையே போட்டு இந்த செய்தி வெளியிடுறான். இதை பார்த்துட்டும் அவர்களின் மீது ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது? அப்படி என்ன காவல்துறைக்கு பயம்? அதை தான் நாங்க இந்த இடத்துல கேள்வியா வைக்கிறோம். ஒரு சாதிய மோதலை தூண்டும் வகையில செய்யறாங்க அந்த இடத்துல. அப்ப இந்த Kongu பகுதியில் வாழக்கூடிய Kongu vellalar gounder சமூகம், வேட்டு gounder சமூகம், நாடார், செட்டியார், முதலியார் போன்ற சமூகத்தில் இருந்தெல்லாம் பெண்கள் மாற்று சமூகத்தில் இருந்து பறையர் சமூகம், இந்த சமூகத்தில் இருக்கிற பெண்கள்லாம் மாற்று சமூகத்து ஆண்களை திருமணம் செய்து கொண்டால் அந்த பெண்ணை பெற்றவர்கள் கேள்வியோட கேட்கக்கூடாதா? இந்த வழக்கை மிகைப்படுத்தி ஒரு சாதிய மோதலாக சித்தரித்து அந்த பையனை தியாகியாக்கி அவனுக்கு அரசாங்க வேலை கேட்கும் ஒரு சூழ்நிலையை எதுக்காக உருவாக்குறாங்க? ஹிந்து ஆங்கில நாளேட்டில் PV ஸ்ரீவித்யாங்கிற செய்தியாளர் இந்த செய்தியை மிகைப்படுத்தி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை காவல்துறை சுட்டி காட்டுறாங்க. மற்றும் 2-3 இந்த எக்ஸ் வலைதளங்கள், ட்விட்டர் பேஜஸ், இவங்களும் வந்து தவறான செய்தியை பரப்புறாங்க. தந்தி டிவிலையும் தப்பான நியூஸை வந்து எந்த ஒரு ஆதாரம் இல்லாம கொடுக்குறாங்க. நாங்க இந்த வழக்கை புலன் விசாரணை செய்து ஆதாரத்தோட கொடுக்குறோம், இவங்கெல்லாம் இதுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும் என்று காவல்துறை கடிதம் அனுப்புது. காவல்துறையை நம்ம இந்த இடத்துல பாராட்டலாம். ஆனா ஒரே ஒரு வகையில காவல்துறை மீது நமக்கு என்ன வருத்தம்னா, இப்படியான போலி நபர்களை எதற்காக காவல்துறை ஊக்குவிக்கிறது? இவங்க மேல எல்லாம் சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்க ஏன் காவல்துறை அஞ்சு நிக்குது? PV ஸ்ரீவித்யாங்கிற அந்த ஒரு செய்தியாளரை ஏன் வேலையை விட்டு நீக்கக்கூடாது? தந்தி நிறுவனத்தில் அதை போலவே இந்த செய்தியை சேகரித்து கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த செய்தியாளர் மீது ஏன் கடுமையான நடவடிக்கை எடுக்க அந்த நிறுவனம் தயங்குது? அப்ப இந்த Kongu பகுதியில் குறிப்பிட்ட இந்த எங்களோடு வாழக்கூடிய சமூகங்கள் எல்லாம் இந்த செய்தித்தாளையும் இந்த செய்தி சேனலையும் பார்ப்பதையே நாங்க நிறுத்திக்கிட்டுமா? அதைத்தான் கேட்கிறோம். இதன் மூலமாக சாதிய மோதலை ஏன் தூண்டுறாங்க? உடனே Kongu vellalar கவுண்டர்கள் பேரவை அதற்கு மறுப்பு தெரிவித்து எங்கள் சமூகத்தை தவறாக சித்தரிக்கும் இது போன்ற தவறான நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும், இல்லை என்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்னு salem, தருமபுரி பகுதிகளில் போஸ்டர் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை உருவாக்கும். இன்னொரு ஆள் இப்ப ஏதோ போட்டிருந்தான், தீச்சன்யாவா எவனோ ஒருத்தன், அவன் உண்மையான பேர்லாம் வேற, டுபாகூரா இருப்பான். ஆனா பார்த்தா தன்னை முற்போக்கு எழுத்தாளர்னு, தன்னை எழுத்தாளர் சங்க தலைவர்னு தன்னை சொல்லிக்கிட்டு, அதுபோ உண்மையான சீர்திருத்த கருத்துக்கள் பேசுறவங்க, உண்மையான சமூக நலன் கொண்டவங்க எதை விரும்புவாங்க? எல்லா ரைட், ஒரு தவறு நடக்குது, இதை சீர்திருத்தி இதை சரி பண்ணிக்கிட்டு எல்லாம் வாழுங்க, விடுங்க, நடந்துருச்சு, விட்டு கொடுத்துப்போம், இப்படி இதாங்க யதார்த்தம். உடனே அவன்லாம் என்ன எழுதுறான்னா, இந்த சாதியே இப்படித்தான், வள்ளி Kummi ஆடுவதால் சாதி பெருமையை இவங்க பரப்புறாங்க. இதுக்கும் வள்ளி கும்மிக்கும் இந்த பிரச்சனைக்கு என்னடா சம்பந்தம்?
நான் கேட்கிறேன், வள்ளி Kummi Kongu Vellalar gounder சமூகம் மட்டுமா? வேட்டுவ gounder சமூகம் நிறைய நல்ல எண்ணங்களோடு நிறைய இடங்கள்ல ஆட ஆரம்பிக்கிறாங்க. Kongu நாடார்கள் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இங்க செங்குந்த முதலியார்கள் தனியா ஆடுறாங்க. இப்படி பல சமூகங்கள் ஆடுறாங்க. அதுல இந்த பகுதிகளில் எண்ணிக்கை பெரும்பான்மை சமூகமாக வாழ்வதால் Kongu வேளாள கவுண்டர்களுடைய அந்த கும்மியாட்ட கலை என்பது பெரிதாக பார்க்கப்படுகிறது. அவ்வளவுதான். ஒவ்வொரு கிராமங்கள்லையும் அரங்கேற்றம் பண்றாங்க. அதன் மூலமாக பெண் பிள்ளைகளுக்கு ஒரு கலையை கற்பிக்கிறாங்க. அது ஒரு கலையை கற்பிக்கிறார்கள். அந்த கலையில் சாதி பார்க்கிறீன்னா உன் புத்தி எப்படி இருக்கும்? அவன் அவன் பிள்ளைக்கு எதையோ சொல்லித்தரான்ப்பா, உனக்கு என்ன? அந்த பொண்ணுக்கு நல்லது கெட்டது எதுன்னு தெரியும். அவன் அப்பா அம்மா சொல்லி தரது கெட்டதுன்னு அந்த பொண்ணு நினைச்சதுன்னா அந்த பொண்ணு நல்லது ஏதோ அதை செஞ்சுட்டு போகுது. அந்த பொண்ணு அப்பா அம்மா சொல்லி தரது நல்லதுங்கிறத உணர்ந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணுது. நமக்கு என்னங்க, உனக்கு என்ன, உன் வேலையை நீ பார். அதை பற்றி எல்லாம் பேசுறான். theeran chinnamalai gounder பேரவை சார்ந்தவங்க திரு யுவராஜ் அவர்களுடைய புகைப்படத்தையும் அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளரான சுவிதா யுவராஜ் அவர்களுடைய புகைப்படத்தையும் பயன்படுத்தி பிளக்ஸ் வச்சிருக்கிறாங்களாம். அது ஒரு சாதி பிரச்சனைக்கு காரணமா? எப்படி கொண்டு போறான் பாருங்க. ஏன் இப்ப திருமாவளவனுக்காக நிறைய இடங்கள்ல பிளக்ஸ் வைக்கிறாங்க, பெரியாருக்காக பிளக்ஸ் வைக்கிறாங்க. இப்படி பல பெரியாரிய இயக்கங்கள் பல இருக்கு, தமிழ் தேசிய இயக்கங்கள் பல இருக்கு. அந்த இயக்கங்கள்லாம் பிளக்ஸ் வைக்கிறாங்க. உடனே அங்க பிரச்சனை வந்துருமா? என்னையா அர்த்தமா பேசுற? அவங்கவுங்க கொள்கையை அவங்கவுங்க பரப்பணும், நல்ல விஷயங்களை அந்த கீழ்த்தட்டு மக்களுக்கும் உழைக்கும் மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கெல்லாம் ஒரு அரணாக நம்ம நிற்கணுங்கிற எண்ணத்துல அதை செய்யறாங்க. நீ அதன் மூலமாக தப்பான ஒரு விஷயத்த News பேப்பர்ல அவன் சொல்றதெல்லாம் ஒரு விஷயம்னு News பேப்பர்ல எடுத்து போடுற அளவுக்கு இருக்குன்னா அந்த News பேப்பர் உண்மையாலுமே News பேப்பரா? அதோட எடிட்டர் உண்மையாலுமே அதை தெரிஞ்சுதான் அதை பதிவா போடுறாங்களா? அதுக்கு காவல்துறை மறுப்பறிக்கை கொடுக்குறாங்கல்ல, நீங்க மறுத்து News கொடுத்துருங்கன்னு சொல்லி காவல்துறை போடுறாங்கல்ல. அந்த பெண்ணின் பெற்றோர் ஒரு ஆதங்கத்தில் செய்யறாங்க. ஆண் பெற்றோர் புலன் விசாரணையிலையோ இல்ல ஜட்ஜுக்கிட்டயோ எனக்கு வாயில சாராயம் ஊத்துனாங்க, என்னை கூட்டிட்டு போய் காட்டுக்குள்ள ஒரு நாள் வச்சிருந்தாங்க, ஒண்ணுமே சொல்ல, என்னைக்கு காணான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வருதோ அன்னைக்கு நைட்டே மீட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது நைட்டு பூரா எப்படி வச்சிருக்க முடியும்? அப்ப காவல்துறை சொல்றது பொய்யா? காவல்துறை என்பது ஒரு சமூக நல்லிணக்கத்துக்காக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு ஒரு அது சொல்ல போனா அவங்க தியாகிகள்னே சொல்லலாம். அதுல பல தவறுகள் இருக்கலாம், பல குறை இருக்கலாம். ஆனா இன்னைக்கும் எந்த லீவும் இல்லாம எந்த ஒரு நிலையிலையும் கஷ்டப்பட்டு அவங்க வேலையை செய்யறாங்க. அப்ப அவங்க சொல்றது பொய்யா? அப்ப காவல்துறை அதிகாரி காவல்துறையவே கலைச்சிருவோமா? இந்த மாதிரி டுபாக்கூர் செய்தியாளர்களே வச்சிருவோம் காவல்துறைக்கு பதில. இவன் பூரா ஏதோ ஒண்ணு தப்பு தப்பா எழுதி விட்டும் அங்க சமதி மோதல் வரட்டும், பிரச்சனை நடக்கட்டும், யாரும் ஒத்துமையா இருக்கக்கூடாது. அதான் அவனுங்களுக்கோட எண்ணம். அவர்கள் இது போன்ற தவறான செய்தியாளர்களால் தான் பிரச்சனையே எழுது. இது போன்ற தவறான செய்தியாளர்களுடைய எண்ணம் எல்லாம் என்னவா இருக்குன்னா, இதன் மூலமாக தங்களை ஒரு பெரிய ஆள், தாங்க சமூகத்தில் ஒரு சீர்திருத்தவாதி, சமூகத்தையே நான் வந்து அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேங்கிற ஒரு எண்ணத்தோட உண்மையாலுமே போராடுற பல பேர் வந்து வெளியவே தெரியாம அவங்க செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இது போன்ற தவறான நபர்கள் பிரச்சனையை உற்பத்தி பண்றாங்க. இந்த தந்தி டிவியில இந்த யார் அந்த செய்தியை தவறாக சேகரித்து கொடுத்தார்களோ, காவல்துறை கொடுத்திருக்கக்கூடிய மறுப்பறிக்கை கொடுங்கன்னு காவல்துறை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த செய்தியாளர் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கை தப்பாக இருக்கக்கூடியதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. அப்ப அந்த செய்தியாளரின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதை போலவே இந்த PV Srividya பேரை போட்டு வெளியிடுதுங்க ஹிந்துல. எவனோ ஒருத்தன் தீச்சன்யாவோ சைத்தன்யாவோ எவனோ ஒருத்தன் பேசுறான், அவன்லாம் சாத்தான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும், இந்த சமூகத்தின் சாத்தான். அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் நிச்சயமாக காவல்துறை அவர்களின் மீதெல்லாம் ஏன் வழக்கு பதிவு செய்ய மாட்டேங்குது? பெண்ணை பெத்தவங்களை பூரா தேடுறீங்கல்ல, PCR ஆயிடுச்சு, அவங்க வந்து பிரச்சனை அடிச்சுட்டாங்க உடச்சிட்டாங்க தேடுறோம்ல. அப்ப தப்பான செய்தி வெளியிடுறவங்க தான் இதுக்கான காரணமாகவும் இருப்பாங்கல்ல. அப்ப அவங்களையே நம்ம தேடக்கூடாது. பதிலுக்கு கொங்குவேளாள gounder சமூகத்தின் சார்பா அங்கங்க போஸ்டர் அடிச்சு ஒட்ட ஆரம்பிக்கிறாங்கல்ல, அதை பார்த்துட்டு ரெண்டு பேருக்கு வந்து மனசுக்குள்ள ஓ அப்ப என் பிள்ளைய வந்து நீங்க எல்லாம் என்ன வேணா பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அதன் மூலமாக சாதிய முதல் ஏன் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்க கூடாது? அதிகரிக்கும்ல. அப்ப தப்பான செய்தி வெளியிட்டு இருக்காங்கன்னு காவல்துறையே இந்தந்த எக்ஸ் வலைதளத்து பேரை போட்டு காவல்துறையே வந்து ஒரு செய்தி மறுப்பறிக்கை கொடுக்குறாங்க. 14/8 கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது நாம ஏன் அவர்களை கைது செய்யக்கூடாது? தப்பான செய்தி வெளியிட்டவர்களின் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க அரசு தயங்குகிறது? Salin Maria Lawrence, the blue pen 25 போன்ற எக்ஸ் வலைதள பக்கங்கள் தந்தி டிவி மற்றும் இந்த ஹிந்து ஆங்கில நாளேட்டில் செய்தியை வெளியிட்ட PV Srividya அவங்களுடைய நேம் தான் அந்த செய்திக்கு மேல இருக்கு. ஒருவேளை அது அவங்களா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை அவங்களாக இருந்தால் இவர்களின் மீதெல்லாம் கடுமையான நடவடிக்கையை அரசாங்கம் எடுத்தே தீர வேண்டும். அவர்களையெல்லாம் அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனம் வேலையை விட்டு நிறுத்த வேண்டும். தப்பு பண்ணியிருந்தா அந்த பெண்ணை பெற்றவர்களுக்கு அரசாங்கம் தண்டனை கொடுக்குது. நீங்க யார்? நீங்க எதுக்கு நீ எழுதுறியா? இப்படி தப்பு பண்ணியிருக்காங்க நியூஸை கொண்டு வா. இந்த சாதியே பெருமை பேசிக்கிட்டு இந்த சாதியே தப்பு பண்ணுதுன்னு நீ எப்படி சொல்லலாம்? அப்ப அந்த சாதியவே நீங்க எதுக்குங்க இழிவுபடுத்துறீங்க? அது தப்பு இல்லையா? எல்லாரும் விரும்புவது ஒற்றுமையை, எல்லாரும் விரும்புவது அமைதியை. தவறே நடக்காம தவறே இல்லாம எந்த இடத்துலையும் வாழ முடியாது. இந்த ஒரு சமூகத்துல மட்டும்தான் காதல் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா எல்லா சமூகத்திலையும் இதே பிரச்சனை. குறிப்பா சிலரால் குறிவைக்கப்பட்டு பெண்கள் காதல் வலையில் வீழ்த்தப்படுவதும் நடக்குது. அதுக்கு பேர் நாடக காதலோ என்னவோ. ஏன்னா மேடை விட்டு பேசுறான்ல, அந்த வீட்டு பிள்ளை நீ கல்யாணம் பண்ணாதான், ஒரு கவுண்டர் வீட்டு பிள்ளை நீ கல்யாணம் பண்ணாதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற தண்டனையாக இருக்கும், நம்மளுடைய குழந்தை அவங்க வயிற்றுல வளரணும். பேசுனாங்கல்ல மேட்டுப்பாளையத்துல, இன்னைக்கும் இருக்குல்ல எஸ்சிடிசிங் கவுண்டர்ஸ் மேட்டுப்பாளையம்னு ஓட்டா இருக்குல்ல. ஸோ அந்த பேச்சுக்களை கேட்கக்கூடிய இளைஞர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? ஆஹா, என் தலைவன் சொல்றது உண்மை, நம்ம அதை செஞ்சிருவோம், அதை செஞ்சாதான் நாம வந்து நம்ம சாதியை வந்து பெருமைப்படுத்திக்க முடியும். நடக்கலாம்ல. அப்ப அதை பேசினவனையெல்லாம் ஏன் இந்த அரசாங்கம் இன்னும் விட்டு வச்சிருக்கு? அவனை பத்திலாம் எந்த பேப்பர்லயும் எழுத மாட்டானுங்களா? இல்ல அவனை பத்திலாம் எந்த பேப்பரும் எழுதுறதுக்கு ஏன் பேனா எழுதாதா? இங்கு இல்லையா?
இல்ல செய்தித்தாளை அச்சிட முடியாதா? அப்படிப்பட்ட அயோக்கியர்களை எல்லாம் விட்டு வைத்திருக்கும் போது ஒரு பெண்ணை பெத்தவங்க அவங்க செஞ்சது தப்பாவே இருக்கட்டும், கூப்பிட்டு உட்கார வச்சு ரெண்டு பெற்றோரை மட்டும் பேசி கன்வின்ஸ் பண்ணி, ஒண்ணு அந்த பொண்ணு அந்த பையனோட தான் வாழணும்னு நினைக்குதா, போயிட்டு போகுது, அது அந்த அவங்க சார்ந்த குடும்பம் சார்ந்த விஷயம்னு விட்டுறலாம்ல. அந்த குடும்பம் நாளை இன்னைக்கு அடிச்சுக்கிறாங்க, நாளைக்கு சேர்த்துக்கூடிய மனநிலைக்கு அவங்க வருவாங்களான்னு தெரியல. பெரும்பாலும் வரப்போறதில்லை எந்த யாருமே எந்த ஊர்லயுமே நடந்துகிட்டு இருக்கிற நிகழ்வு. ஒருவேளை வர்றாங்கன்னா அது அந்த குடும்பம் சார்ந்த நிகழ்வு, அதோட அதை விட்டுருவோம். அதை விட்டுட்டு ஜென்யூனா கடந்து அடுத்து என்ன செய்வது என்று சிந்திக்காமல், ஒரு ஒற்றுமையை பற்றி விரும்பாமல், வன்மத்தோடு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தவறான சித்தரிப்போடு செயல்படுறாங்கன்னா, அப்ப ஒரு காலத்துல இந்த பகுதியில விவசாயத்தையும் போர் தொழிலையும் செய்த ஒரு மரபணுவை கொண்ட ஒரு சமூகம், அந்த சமூகத்தை சார்ந்த அந்த சமூகத்தில் வாழக்கூடிய இளைஞர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்? அவனும் படிக்கக்கூடிய பேனாவையும் படிப்பறிவுக்கு பயன்படுத்தக்கூடிய பேனாவையும் படிக்கக்கூடிய புத்தகங்களையும் கீழே எறிஞ்சிட்டு என் முன்னோரை போலவே ஆயுதத்தை கையிலேந்தி எனக்கான விஷயத்தை நானே தீர்த்து கொள்றேன், இந்த அரசாங்கம் எனக்கு எதிராக இருக்குங்கிற ஒரு மனநிலைக்கு அவங்க எல்லாம் போயிட்டா எப்படி ஆகும், என்ன ஆகும்? அப்படியான ஒரு அவநிலை வரணுமா? அப்படியான ஒரு தப்பான சிந்தனைக்கு இளைஞர்கள் எல்லாம் போகணுமா? சோ இத காவல்துறையும் ஆளும் தரப்புமே சிந்தனைக்கு உட்கொள்ளட்டும். உளவுத்துறை இதை கண்டிப்பாக ஒரு முக்கியமான விஷயமாக எடுத்து சென்று இதற்கான இனிவரும் காலங்களில் எந்த சமூகத்தை பற்றியுமே ஒரு வன்மத்தை விதைக்காமல் நல்ல விஷயங்களை செய்தித்தாள்களும் தினசரி செய்தி தொலைக்காட்சிகளும் வெளியிடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குங்க. சட்டங்களை கடுமையாக்குங்க. இது மாதிரி தப்பான செய்திகளை சேகரித்து கொண்டு வரக்கூடிய செய்தியாளர்களை கைது செய்யுங்க. முற்போக்கு எழுத்தாளன், முற்போக்கு சிந்தனையாளன் சொல்ற பலர் பிரச்சனைக்கு தான் வழிவகுக்கிறாங்களே தவிர பிரச்சனைக்கான தீர்வை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அன்பு மட்டும்தான் பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுக்கும். அந்த அன்பு ஒரு தரப்புக்கு மட்டும் இல்லாம ரெண்டு தரப்புக்கும் இருக்கணும். பிரச்சனை வரக்கூடிய இரண்டு தரப்புகளுக்கும் இருந்தாலே பிரச்சனை தீருது. இது போன்ற செயல்கள் தான் இனிவரும் காலங்களில் இந்த பகுதிக்கு தேவை, இந்த தமிழ்நாட்டிற்கும் தேவை என்பதுதான் இளைஞர்களான எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இனிவரும் காலங்களிலும் இப்ப காவல்துறை போய் சொல்லி இல்ல, அவங்க யதார்த்தத்தை தானே பதிவு பண்றாங்க. இனிவரும் காலங்களிலும் தொடர்ந்து இந்த கொங்கு vellalar gounder சமூகமோ இல்லை இந்த சமூகத்தோடு இணைந்து வாழக்கூடிய பிற சமூகங்களோ பாதிக்கப்பட்டால் அந்த பிற சமூகங்கள் எங்களுக்காக குரல் கொடுக்குமோ இல்லையோ, எங்களுடைய குரல் நியாயமான விஷயமாக இருந்தால் அவர்களுக்காகவும் எதிரொலித்தே தீரும். இதுதான் எங்களுடைய எண்ணமாக இந்த இடத்துல பதிவு பண்றோம். எல்லாரும் வன்முறை போக்கை தவிர்த்து படிப்பறிவை நோக்கி சிந்திப்போம், அன்பை விதைப்போம், அன்பால் இணைந்திருப்போம். நன்றி.